ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். எங்களோடு கூட இந்த 16வது பகுதியிலே இணைந்திருக்கிறவங்க யாவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறோம். தொடர்ந்து இந்த பகுதியில கூட மிக்சரை குறித்தோ இன்னும் சில காரியங்களை வெளிப்படுத்த உள்ளோம். நம்முடைய பாஸ்டர் சாமுவேல் அவர்கள், சொல்லப்போனால் புனை பெயர் ஆடியோ நிபுணர், நான் வச்சிருக்கிற பேரு ஆடியோ நிபுணர் அவர்கள் நம்முடைய மத்தியில் இருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த காரியங்களை குறித்து அவர் நமக்கு விளக்கமாக சில காரியங்களை சொல்வார். தெரிந்து கொண்டு நாம் திருச்சபையிலே நல்ல ஆடியோ சிஸ்டத்தோடு கூட தேவனை ஆராதிப்போம். Praise Lord pastor.
Praise Lord, praise.
Praise Lord.
நன்றி. இந்த சேனல் வாட்ச் பண்ற ஒவ்வொருத்தருக்கும் நன்றி. ரீசனபிளாக இந்த வீட்டில் சில காரியங்களை நாங்கள் சேனலில் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி இதை பாருங்கள். ஒருவேளை இந்த கிறிஸ்மஸ் மாதங்களில் இந்த விதமான ஊழியங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய நினைத்தால் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யலாம். அது பணமாகவோ அல்லது பொருளாகவோ நீங்கள் உதவி செய்யலாம். இதன் மூலமாக அநேக நார்த் இந்தியா ஊழியங்களுக்கு நாங்கள் இதுவரைக்கும் 17 சபைகளுக்கு மேலாக PA system மற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ் நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருக்குறோம். சோலார் பேனல்ஸ் மற்ற காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் நீங்கள் ஒருவேளை இந்த ஊழியத்தை தாங்க நினைத்தால் இதில் நிறைய பேர் இருக்கிறீங்க, குரூப்பில் மீடியாஸில் நிறைய பேர் பார்த்துட்டு சப்ஸ்கிரைபு மற்றது கூட பண்ணாமல் போயிடுறீங்க. அதனால் அதிகமாக பாதிக்கப்படுகிறோம். நாங்கள் எடுக்கிற இந்த மாதிரி அநேகமான ரிஸ்க்குக்கு எங்களுக்கு அதுக்குண்டான ரெஸ்பான்ஸோ பதிலோ உபயோகமோ பிரயோஜனமோ ஊழியங்களோ கிடையாது. ஆகையினால உங்கள் சர்ச்சில் இன்ஸ்டலேஷன் மற்ற காரியங்களுக்கு எங்களை நீங்கள் கூப்பிடலாம். ஒருவேளை ரொம்ப தூரத்தில் எப்படின்னா நீங்கள் ஐடியா வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் கேட்கலாம். அதுக்கு சில பேமெண்ட்ஸு மற்ற இன்ஸ்டலேஷனுக்கோ அல்லது அரேஞ்ச்மெண்ட்ஸுக்கோ அதனுடைய மெயின்டெனன்ஸுக்கு நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு பேமெண்ட் வச்சுருக்கிறோம். அதை நீங்கள் ஜிபே மூலமாக நீங்கள் எனக்கு செலுத்தலாம். இந்த கிறிஸ்துமஸ் மாதங்களில் நீங்கள் எங்களை தாங்கி ஒத்துழைக்க, எங்களை பராமரிக்க உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். இது எங்களுடைய உரிமை. நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குற தவிர வேற யார்கிட்டையும் நாங்கள் கேட்க முடியாது. நாங்கள் முழு நேர ஊழியம் செய்கிறோம். அவருக்கு குடும்பம் இருக்குது, எங்களுக்கு குடும்பம் இருக்குது, சபை இருக்குது, பிள்ளைகள் இருக்கிறாங்க. மற்ற எல்லா காரியங்களும் எல்லா செலவுகளும் இந்த கிறிஸ்துமஸ் மாதத்தில் நியூ இயர்ல இருக்கிறது. ஆகினால் இதற்காக ஜெபியுங்கள், ஒத்துழையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே நான் உங்களுக்கு சொல்லுகிற முதல் காரியம் இந்த கேபிள்ஸ் பற்றி ஃபர்ஸ்ட் நான் சொல்லலான்னு பார்க்குறேன். இது ஸ்டுடியோ அரேஞ்ச்மெண்ட்ஸ் கேபிள். இது உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி தெரியல. Okay, correct. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்டுடியோ கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் நூல் அதில் இருக்கும். இந்த ஸ்டுடியோ கேபிள்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் வராது. இது போல பக்காவான செம்பு கம்பி வராது. இதில் சில்வர் கம்பி வரும். சில்வர் கம்பி உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். இதில் கேபிள்ஸ் உள்ள வந்து இதில் காட்டனே வராது. காட்டன் பதிலாக இந்த மாதிரி ஒரு ஸ்லீவு 2 கேபிள் வரும். இதனுடைய விலை வந்து விலை ஜாஸ்தி. இதெல்லாம் வந்து கிறிஸ்டல் கேபிள் மற்ற கேபிள்ஸில் தான் இந்த மாதிரி வருது. இம்போர்ட்டட் கேபிள்ஸில் தான் இது 100 ரூபாய்க்கு மேலே மீட்டர் வரும். நீங்கள் இதை போல் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுலேயும் அப்படி தான் காட்டன் வராது, மற்ற ஸ்லீவ்ஸில் வரும். ஸோ நீங்கள் காட்டன் வரதெல்லாம் சரியில்லாத குவாலிட்டின்னு சொல்லி நினைக்க வேணாம். நம்ம மக்களுக்கு யூஸ் பண்ணுறது, ஸ்டேஜுக்கு யூஸ் பண்ணுறதெல்லாம் யூஸ் பண்ணலாம். ஸ்டுடியோ மற்ற பக்காவாக, அதாவது ஒரே டைம் நம்ம இன்ஸ்டலேஷன் பண்ண ஒரு 10-20 வருஷம் வரும். அந்த இடத்துல ஒயரிங் பண்ணிட்டோம், சீல்டு ஒயரிங் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் இந்த காட்டன் இல்லாத இந்த கேபிள்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவதாக என் கையில் ஒரு பொருள் இருக்கிறது. இந்த பொருள் வந்து என்னால் இப்போ தூக்க முடியல. ஃபஸ்ட் தூக்கி பாருங்க, வெயிட்டாக இருக்கு. ஆமாம், இது ஒரு 2.5-3 கிலோ இருக்கும் இப்போதைக்கு. செம்பு காயில். இது வந்து ஆம்பிளிஃபையர்ல உள்ளே வைக்கிறதான ஒரு டிரான்ஸ்ஃபார்மர். இது வந்து பேர் இது டொராய்டல் டிரான்ஸ்ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. டொராய்டல், நீங்கள் அதை நீங்கள் சொல்லி பழகணும். இது வந்து இம்போர்ட்டட் ஆம்பிளிஃபையர்ல மட்டும் வரும். இல்லைன்னா நம்ம ஒரு ஆம்பிளிஃபையர்ல சில அகுஜா பிராண்ட்ஸ்ல கூட இந்த மாதிரி டொராய்டல் amplifier டிரான்ஸ்ஃபார்ம் உள்ளது வருகிறது. இதை வந்து நீங்க திமத்தி அந்த ஸ்பீக்கர் எடுங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்ம் வந்து என்னுடைய ஆலன் கித் மிக்சர்ல இருக்கிறது. ஆம்பிளிஃபையர்ல நீங்க இந்த டொராய்டல் டிரான்ஸ்ஃபார்ம் வந்து கிளாஸ் ஏபி அப்படிங்கிற கிளாஸ் ஏ, இங்க வைங்க, இங்க வைங்க, ரைட். கிளாஸ் ஏ அப்படிங்கிற ஆம்பிளிஃபையர்ல உங்களுக்கு அந்த வருகிறது. கிளாஸ் ஏக்கு அடுத்து கிளாஸ் ஏபி இருக்கு, கிளாஸ் சி இருக்கு, கிளாஸ் டி இருக்கு. இப்போ இந்த மாதிரி பவர்டு ஸ்பீக்கர் இந்த இடத்துல வச்சிருக்கிறோம். உங்களுக்கு தெரியுதுன்னு சொல்லி தெரியல. இந்த பவர்டு speakers ல பூராமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிளாஸ் டி அப்படிங்கிற ஆம்பிளிஃபிகேஷன் தான் வரும். நீங்க அதனுடைய கேட்டலாக்ல நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த டொராய்டல் டிரான்ஸ்ஃபார்ம் நீங்க உள்ள வச்சிருந்தேன்னா உங்களுக்கு வெளியே நெட் போல்ட் வரும். இதுக்கு வெளியே எஸ், என்னோட ஃபிங்கர் தெரியும் நான் நினைக்கிறேன். இந்த இடத்துல ஒரு போல்ட் இருக்கு. இது Ahuja box, 300 watts box. இது இந்த மாதிரி போல்ட்டு இந்த பவர்டு speakers ல இருந்ததுன்னா, இதுல சின்னதா இருக்கு, சில speakers ல பெருசா இருக்கும். என்னோட ஆலன் கித் மிக்சர் அதுல நான் உங்களுக்கு காட்ட போறேன். இந்த இடத்துல இந்த போல்ட் இருக்கும். இந்த போல்ட் இருந்தாலே உள்ள இந்த டொராய்டல் டிரான்ஸ்ஃபார்ம் வந்து உள்ள வச்சிருக்காங்கன்னு சொல்லி அர்த்தம். இது ஏன் இந்தனா இது கிளாஸ் ஏ ஆம்பிளிஃபிகேஷன், அதாவது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஆம்பிளிஃபையர்ல மட்டும்தான் இந்த டொராய்டல் டிரான்ஸ்ஃபார்ம் வச்சிருப்பாங்க. கிளாஸ் ஏ பி மற்றதுல சில மற்றது கிளாஸ் டி எல்லாம் நிச்சயமாக இருக்காது. ஆகையினால தான் எடுத்து வச்சிருக்கேன். ஆகையினால தான் இது போன்றதான பவர் ஸ்பீக்கர் நீங்க வாங்க வேண்டாம் என சொல்லி சொல்லுகிறோம். இதனுடைய பிரதான வேலை என்னவென்றால், இது உங்களுக்கு ஒருவேளை பவர் சப்ளை ப்ராப்ளம், ஒருவேளை ஏசி சப்ளைனால கரண்ட் பிரச்சனையினால இருக்குமென்னா இது பாதிக்கப்படாது, மற்ற பிரச்சனைகள் இருக்காது. ஆகையினால இந்த டிரான்ஸ்ஃபார்ம் உள்ள இந்த டிரான்ஸ்ஃபார்ம் இதுக்காகவே ஒரு ஆம்பளி இது வந்து ஒரு ஆம்பிளிஃபயர்லேருந்து கழட்டிட்டு வந்திருக்கேன். இது வந்து பெரிய amplifier குறியது இல்லை, ஒரு 100 வாட்ஸ் 50 வாட்ஸ் ஆம்பிளிஃபயருக்கு உண்டானது. இதுலேயே ஏறத்தாழ 5 கிலோ டிரான்ஸ்ஃபார்மர் போடுறாங்க. நம்ம 1000 வாட்ஸ் 2000 வாட்ஸ் பவர் ஆம்பிளிஃபயர்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து 15 கிலோ 10 கிலோன்னு வச்சுருப்பாங்க. ஒரு வேளை amplifier நீங்கள் ரிப்பேர் ஆச்சுன்னா கூட இதை கலட்டி நீங்கள் விற்றீங்கன்னா கூட 5000 ரூபா 10,000 ரூபாய்க்கு மேலே போகும். இன்னும் 5000 வாட்ஸ் 10,000 வாட்ஸ் amplifier எல்லாம் உங்களால் தூக்க முடியாது. ஏனென்றால் இந்த டொராய்டல் டிரான்ஸ்ஃபார்மே பார்த்தீங்கன்னா ரெண்டு அதில் வச்சுருப்பாங்க, 20 கிலோ இருக்கும். அந்த பியோர் காப்பரில் இம்போர்ட்டடில் அவங்க பண்ணுவாங்க. இதனுடைய விலை மிகவும் அதிகம். ஆகையினால இதனுடைய செயல்பாடுகள் வித்தியாசமானது. எங்களோட குரூப்ஸில் அதை பற்றி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இப்போ நம்ம அடுத்த பார்ட்டுக்கு நேராக போவோம். amplifier உள்ள தனியாக amplifier இருக்கிறதானு வாங்கிக்கலாம் நீங்கள். இல்லைன்னா உங்கள் பவர்டு ஸ்பீக்கரில் இது போல தானே நெட் போல்ட் வெளியே இருக்கான்னு பாருங்க. இருந்தப்புறம் நீங்கள் அதை வாங்கிக்கலாம். ஓகே, நாங்கள் இதை இப்போ மிக்சரில் ஃப்ரண்ட் சைடு நாங்கள் காட்டுறோம், அதை பற்றி டீச் பண்ணுறோம்.
ஹலோ ஐயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்கய்யா. ஐயா, எங்களை மாதிரி சின்ன சபை வச்சுக்கிறீங்களா, எப்படிங்கய்யா அந்த மிக்சர் அந்த மாதிரி இதெல்லாம் எப்படிங்கய்யா யூஸ் பண்ணுறது? அதை குறித்து ஒரு தெளிவான விளக்கத்தை நீங்கள் கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இதை பார்த்து கொண்டு இருக்கிற அத்தனை நேயர்களுக்கும் மற்றவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்குங்கய்யா.
இந்த மிக்சர் பற்றி நான் உங்களுக்கு டீச் பண்ண விரும்புகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃபஸ்ட்டு நான் இங்கேருந்து நான் ஆரம்பிக்கிறேன், வேல்யூம் ஸ்லைடர்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இந்த இடத்துல நான் ஒரு வசன ஸ்டிக்கர் போட்டு இதை நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அந்த சேனல் இதை ஸ்லைடர் தள்ளுறதுனால நிறைய இது ரிப்பேர் ஆகிடுது. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அது நிறைய பேர் ப்ரோக்ராமை தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. நான் ஜீரோவில் வச்சு செட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஸ்லைடர் வந்து ஜீரோவில் வச்சு செட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இது கண்ணுக்கு தெரியலன்னு சொல்லி அவசியம் கிடையாது. இது ஜீரோவில் வச்சு எல்லாமே மாஸ்டர் ஸ்லைடர்லேருந்து ஃபீட்பேக்கு, சப் அவுட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து வச்சுருக்கேன். இதுக்கு மேலே ஒரு நாபு வரும், அது அழுக்காயிடுன்னு சொல்லிட்டு கழட்டி வச்சுருக்கேன், வேறு எதுவும் இல்லை. இதுக்கு மேலே நல்ல நாப்ஸ் எல்லாம் இருக்கும். இது Alan Keith mixer, England brand தான், அது இங்கிலாந்து தயாரிப்பு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பிஎஃப்எல் சுவிட்ச் இருக்குது. இந்த பிஎஃப்எல் சுவிட்ச் என்னன்னா உங்கள் சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இந்த லைட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இண்டிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஎஃப்எல் வந்து சவுண்ட் இப்போ இந்த ஒரு சுவிட்ச் அமுத்திருக்கு, இந்த ஒரு சுவிட்ச் அமுத்திருக்கு. Okay right. இது வந்து பிஎஃப்எல் உடைய வேலை என்னன்னு கேட்டால், நீங்கள் எந்த சேனலில் எவ்வளோ சவுண்டு போயிட்டு இருக்குங்கிறத, இப்போ 5-6 பேர் பாடிட்டு இருக்காங்க, keyboard கிட்டார் வாசிச்சுட்டு இருக்காங்க, அப்போ ஒருத்தர் சவுண்ட் மட்டும் நீங்கள் எவ்வளோ போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த லைட். ஸோ நீங்கள் ஹெட்ஃபோன் மாட்டிருந்து இந்த பிஎஃப்எல் சுவிட்ச் அமுத்துனீங்கன்னா இந்த சேனல்ல கிட்டார் சவுண்டு எவ்வளோ போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் கம்மியாக இருந்ததுன்னா மறுபடியும் நீங்கள் கெயினோ வேல்யூமோ நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். இது ஓரளவுக்கு எல்லோ வரைக்கும் நீங்கள் இது போகணும். நிறைய மைக்கில் இன்புட்டே கரெக்டாக கிடையாது, அது வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அந்த க்ரீன் பூரா நீங்கள் ரைஸ் ஆகணும். அந்த இண்டிகேஷனில் அந்த லைட் வந்து ஃபுல்லாக நீங்கள் போகணும். க்ரீன் ஒரு 10 லைட் இருக்கும், அதுக்கடுத்து எல்லோ ஒரு 4-5 இருக்கும், அதுக்கு அடுத்தது ரெட் இருக்கும். அந்த அந்த ரெட்டு போகாம பார்த்துக்குங்க. அந்த க்ரீன் எல்லாம் ஃபுல்லாக நீங்கள் ரீச் பண்ணுற அளவுக்கு ஃபர்ஸ்ட் சவுண்ட் வச்சிருங்க. அதுக்கப்புறம் amplifier ல சவுண்ட் வைங்க. ஒருத்தருடைய மைக்கில் வந்து ஒரு ஸ்பீக்கரில் ஒரு மிக்சரில் உட்காந்துட்டு இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த க்ரீன் லைட்டு ஃபுல்லாக மேலே ரைஸ் ஆகுதான்னு பாருங்க. அப்பதான் அவங்க சவுண்ட் வந்து மிக்சருக்குள்ள வந்துருச்சான்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நீங்க amplifier ல ஸ்பீக்கர்ல சவுண்ட் வச்சீங்கன்னா அவங்க சவுண்ட் ரைஸ் ஆகும். இல்லாவிட்டா அவங்களுக்கு மைக்கை மாத்திருங்க, இல்லைன்னா வேற டைப் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட் கொடுங்க. அப்பதான் நீங்க வந்து அந்த சவுண்டை வந்து மிக்சருக்குள்ள வருதுன்னு சொல்லி நீங்க கண்டுபிடிக்க முடியும். இது வந்து இந்த 10 இந்த PFL சுவிட்சஸ் நிறைய இருக்கும். இது வந்து 12 சேனல் மிக்சர். எனக்கு 12 சேனல் மிக்சர் போதும்னு சொல்லி நான் அதை வாங்கியிருக்கிறேன். நிறைய சர்ச்சஸ்ல 20 சேனல் 30 சேனல் அப்படி எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் சிஸ்டம் ஒன்று தான். 5 சேனலுக்கு இதுதான், 10 சேனலுக்கு இதுதான், 50 சேனலுக்கு இதே சிஸ்டம் தான். ஸோ நீங்கள் ஒன்றை பற்றி நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா இந்த என்டையர் the setup டோட்டலாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து நம்பர் 1, இந்த கிரீன் கலரை நீங்கள் பாஸ் பண்ணி போகணும். அதுக்கு அடுத்தது இந்த மியூட் சுவிட்ச் இருக்கும். சில மிக்சரில் வந்து மியூட் சுவிட்ச் இல்லைன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. இந்த ஒயிட் கலர் சுவிட்ச் வந்து மியூட் சுவிட்ச். இந்த மியூட் சுவிட்ச் பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்து எந்த ஒரு திடீர்னு ஒரு மைக்கு கத்துது, ஒரு 5-6 பேர் பாடிட்டு இருக்கிறப்போ கிட்டார் சவுண்டோ அல்லது ஏதோ ஒரு சவுண்டில் விசிலிங் வருதுன்னா நீங்கள் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு வரணும். ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிட்டு வரப்ப கரெக்டாக எந்த மைக்கில் விசிலிங் வருதோ கரெக்டாக அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணோடனே அந்த மைக்ல இருந்து தான் டிஸ் நாய்ஸோ அன்வான்ட் நாய்ஸோ விசிலிங்கோ ஹம்மிங்கோ வருதுன்னு சொல்லி அர்த்தம். அதுதான் இந்த மியூட் சுவிட்சு. ஸோ கம்பல்சரி எல்லா மிக்சர்லையுமே இந்த PFL சுவிட்சும் இந்த மியூட் சுவிட்சும் வேணும். இது வந்து சவுண்டு கட் பண்றது ஃபுல்லாக அரெஸ்ட் ஆகிடும். நீங்க செக் பண்ணிட்டு ஒரு செகண்ட்ல நீங்க கை எடுத்துடணும். ஒரு மைக்ல நீங்க செக் பண்ணிட்டு ஒரு செகண்ட், ஏன்னா அவங்க பாடிட்டு இருப்பாங்க, அவங்க கிட்டார் வாசிட்டு இருப்பாங்க, ஒரு செகண்டுக்குள்ள நீங்க அதை வந்து ஜட்ஜ் பண்ணி நீங்க வந்துடணும். ரைட். இதுக்கு அடுத்தது வந்து இந்த பேன் சுவிட்ச் இந்த இடத்துல இருக்கு. பேன் மிக்சர்ல தெரியும் ஐயா, பிடிச்சுங்க பாஸ். ரைட், தெரியுங்களா? குட். இப்படி உட்காந்துக்கிறேன். நீங்க மிக்சர் மட்டும் பாருங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பேன் சுவிட்ச் இருக்கு. இந்த பேன் சுவிட்சினுடைய பிரதான வேலை எதுன்னா, லெஃப்ட் சைடு இருக்கிற ஆடியன்ஸ் பார்த்த மாதிரி இருக்கிற லெஃப்ட் சைடு ஸ்பீக்கரும் ரைட் சைடு ஸ்பீக்கர்ஸையும் பேலன்ஸாக வைக்கிறதுக்காக தான் இந்த பேன் சுவிட்சு. இந்த பேன் சுவிட்சில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் ஒரு வேளை லெஃப்ட் சைடு லேடிஸ் உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு ரிதம் பேட் சவுண்ட் வந்து டும்மு டும்முன்னு கேட்டுச்சுன்னா அவங்களுக்கு ஹார்ட் வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கும். அப்போ அவங்க சவுண்டு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப வேதனையோட சர்ச் விட்டு போவாங்க. ஸோ அந்த ரிதம் பேட் சவுண்டு இந்த சேனல் இருக்கு அப்படின்னா இதுல அந்த லேடிஸ் இருக்கிற பக்கம் பார்த்தீங்கன்னா குறைச்சி வச்சிடலாம்.
இதில் நீங்கள் குறைச்சி வச்சிட்டீங்கன்னா இது வந்து ரிதம் பேடுக்கு மட்டும் சொல்கிறேன், மற்ற வாய்ஸ் எல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. மைக்கோ கிட்டாரோ இதெல்லாம் பிரச்சனை இல்லை. அந்த ரிதம் சவுண்டு ரொம்ப ஹார்ட் தாக்குற மாதிரி இருக்கு அப்படிங்கிற சவுண்ட் மட்டும் நீங்க இதை பேலன்ஸா வைக்காம எந்த சைடு கம்மியா வைக்கணுமோ அந்த சைடு கம்மியா வச்சுக்கலாம். சென்டர்ல வச்சீங்கன்னா ரெண்டு பக்கம் பேலன்ஸா இருக்கும். ஸோ எந்த சைடு நீங்க குறைக்கணுமோ, எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் குறைக்கணுமோ அதை நீங்க ஹேண்ட்லிங் பண்ணீங்க. ஸோ ரெண்டாவது இதுல இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எஃபெக்ட்ஸ் இருக்கு. இந்த டிஎஸ்பி ப்ராசருடைய எஃபெக்ட்ஸ் இது. இந்த டிஎஸ்பி ப்ராசர்ல எது எது ஆன் பண்ணி எடுக்கிறீங்களோ அதெல்லாம் இதுல வந்துடும். எக்கோ, டிலே, மற்ற எஃபெக்ட்ஸ் எல்லாமே இந்த எல்லோ கலருக்கு பார்த்தீங்களா, இந்த எல்லோ கலர்ஸ் பூராமே ஒவ்வொரு சேனலுக்குரியது. இப்போ கிட்டார்ல வந்து எக்கோ வைக்கணும்னா அந்த கிட்டாருக்குரிய சேனல்ல மட்டும் நீங்க எக்கோ வச்சீங்கன்னா கிட்டாருக்கு மட்டும் எக்கோ வரும். இப்போ பாடுறாங்க, அவங்களுக்கு டிலே வேணும் அப்படின்னா டிலே சூசிங் ஆன் பண்ணி இதில் டிலேல நீங்கள் செலெக்ஷன் பண்ணி டிஎஸ்பி ப்ராசர் வந்து இதில் இருக்கு. நிறைய மிக்சர்ல இருக்காது. இதில் வந்து டிஎஸ்பி ப்ராசர் இருக்கு, டிஜிட்டல் சவுண்ட் ப்ராசஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இங்கே ஆன் பண்ணி இதனுடைய வெலாசிட்டிஸ் இங்கே இருக்கு. அதை ஆன் பண்ணி இந்த இடத்துல யாருக்கு பாட்டுக்கு டிலே வேணுமோ அவங்களுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். சில பேர் பேசணுன்னே நிற்கும். ஸோ இது வந்து டிலே. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் இருக்கு. நிறைய மிக்சர்ல ஆக்ஸ் 1 2 3 4ன்ட்டு இருக்கும். அது ஆக்ஸ் வந்து பெரிய மிக்சர் ஆக ஆக அதுக்கு வந்து நிறைய கொடுப்பாங்க. என்னோட இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் வந்து 1 இருக்கு. இது வந்துன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு சவுண்டு, இப்போ கிட்டார் வாசிக்கிறார், அவருக்கு மட்டும் மானிட்டர் வேணும்னா அவருக்கு ஒரு மானிட்டர் வச்சு கிட்டாரை ஒரு சேனல், இப்போ ஃபர்ஸ்ட் சேனல்ல கிட்டார் போட்டு ஆக்ஸில் மட்டும் சவுண்ட் வச்சேன்னா அவருக்கு மட்டும் அது மானிட்டரா வேலை செய்யும். அதுதான் மானிட்டர் அவுட்டுன்னு சொல்லுவாங்க. ஆக்ஸ் மானிட்டர் அவுட்டு ரெண்டும் சேம் மீனிங் தான். ஸோ நீங்கள் அந்த இடத்துல வந்து நீங்கள் ஆக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பர்டிகுலராக ஒருத்தருக்கு மட்டும் ஸ்டேஜில் இருக்கிறார், அவருக்கு கிட்டார் சவுண்ட் கேட்கல, கிட்டார் வாசிக்கிறார், அவருக்கு மானிட்டர் வேணும்னா அவருக்கு ஹெட்ஃபோன் கொடுக்க முடியலன்னா அந்த கிட்டார் சேனல் மட்டும் ஒரு பவர்டு ஸ்பீக்கர் ஒன்று மானிட்டர் ஒன்று கொடுத்து QAC மற்ற speakers போட்டு அந்த ஆக்ஸில் இது மட்டும் சவுண்ட் ஏற்றுனீங்கன்னா அது மட்டும் அதில் ரைஸ் ஆகி. இதுக்கு அடுத்து ஃபீட்பேக் 1 ஃபீட்பேக் 2 இருக்கு. அதனுடைய மாஸ்டர் கண்ட்ரோல் இந்த சைடு பின்னாடி இருக்கு, அது உங்களுக்கு தேவையில்லை. பட் ஃபீட்பேக் கண்ட்ரோல் பாருங்க. இந்த ஃபீட்பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு வைக்கிற டோட்டல் மானிட்டர் தான் இந்த ஃபீட்பேக்குங்கிறது. இந்த டோட்டல் மானிட்டர் அவுட்புட் தான் ஃபீட்பேக் 1 ஃபீட்பேக் 2 இருக்கும். இதுல சில நேரங்களில் சப் இருக்கும். இந்த இடத்துல இது வந்து டோட்டல் மானிட்டர் வாய்ஸ் வந்து பாடுவாங்க, 5-6 பேர் பாடுவாங்க. இதெல்லாம் பாடுறவங்கன்னு வச்சுங்களேன். இதுல ஒருத்தர் மட்டும் ஸ்பெஷலா பாடுறாரு, அவர் சவுண்டு மட்டும் ஜாஸ்தி வேணும்னா நீங்க அவருக்கு மட்டும் நீங்க மானிட்டர் வச்சீங்கன்னா அவர் பக்கத்துல இருக்கிற ஸ்பீக்கர் அவருக்கு மட்டும் சவுண்ட் ஜாஸ்தி வரும். ஸோ இது வந்து ஃபீட்பேக், அதனுடைய மானிட்டர் அவுட் தான் இந்த ஃபீட்பேக். இந்த ரெண்டுமே அதுதான். இது ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள் கொடுக்கலாம். ஒன்று மியூசிஷியன்ஸ் கொடுக்கலாம், இன்னொன்று சிங்கர்ஸ் கொடுக்கலாம். ஸோ மியூசிஷியன் பாட்டெல்லாம் ஒரு சைடு உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் நிறைய வைக்கணும். பாட்டு பாடுறவங்களுக்கு, பாட்டுக்கு பாடுறவங்களுக்கு அவங்களுக்கு சவுண்டு தனியாக வேணும்னா அவங்களுக்கு நிறைய வச்சுக்கலாம். மியூசிஷியன் சவுண்டை அவங்க அந்த ஸ்பீக்கரில் குறைச்சிக்கலாம், இல்லை கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அதிகம் பண்ணிக்கலாம், மாடிஃபை பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இந்த ஸ்பெசிஃபிக்காக கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து நாம் ஈக்குவலைசர் போகிறோம்.
ஈக்குவலைசர் பாஸ்டர் தெரியுதுங்களா? Okay, good. இந்த ஈக்குவலைசர்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னும் 2 மினிட்ஸ்ல நான் முடிச்சிருவேன். ஈக்குவலைசர் ரொம்ப பார்த்துங்க, கவனமாக பார்த்துங்க. ஈக்குவலைசர்ல வந்து bass, low mid, mid, high mid, high. மொத்தம் இதுல வந்து மிட்டு 3 இருக்கு, பேஸ் ஒன்று இருக்கு, ஹச்எஃப் ஒன்று இருக்கு, அதாவது எல்எஃப் லோ ஃப்ரீக்வன்சி ஒன்று இருக்கு, ஹை ஃப்ரீக்வன்சி ஒன்று இருக்கு. இந்த லோ மிட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுல சாரி மிட் ஃப்ரீக்வன்சி 3 இருக்கு, low mid, mid range, high mid இருக்கு. இந்த மிக்சருடைய பிரதான நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 மிட் ரேஞ்ச் இருக்கிறதுல வந்து மிக்சர் பார்த்து வாங்கிங்க. இந்த 3 மிட் ரேஞ்ச் மிக்சர் இல்லாததை தயவு செய்து வாங்காதீங்க. சில மிக்சர்ல 4 இருக்கும், ஆனா இந்தியால நிறைய மிக்சர்ல பாத்தீங்கன்னா 2 தான் மிட் இருக்கு, இல்லைன்னா சில மிக்சர்ல 1 தான் இருக்கு. அதனாலதான் அகுஜா ஸ்டுடியோ மாஸ்டர்ல நீங்க வாங்காதீங்க அப்படின்னு சொல்றது என்னன்னா, இந்த மிட் ஃப்ரீக்வன்சிக்கு நிறைய மிக்சருக்குள்ள பொருள் அவங்க போட வேண்டியதா இருக்கும். இந்த மிட்டில் தான் கிட்டார் சவுண்டு, குழந்தைங்களுடைய சவுண்டு, லேடிஸ் சவுண்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா பேஸு ஷார்ப் இல்லாமல் இந்த மிட்டில் தான் வாய்ஸ் வந்து வெளியே போகும். இதுல இருக்கிற இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த பேஸ் உங்களுக்கு நல்லா கிடைக்கணும்னா அங்கே நீங்க பேஸ் ஸ்பீக்கர் போட்டிருக்கணும். இந்த மிட் உங்களுக்கு கேட்கணும்னா அங்கே மிட் ஸ்பீக்கர் அங்கே நீங்க போட்டிருக்கணும். இந்த ஹச்எஃப் உங்களுக்கு நல்லா வெளியே கேட்கணும்னா ஹச்எஃப் டியூட்டர் செல்லரை நீங்க போட்டிருக்கணும். அப்பதான் இந்த ஹச்எஃப் சவுண்டு நீங்க வைக்க முடியும். நிறைய பேர் வந்து ஸ்பீக்கர் காமனா வச்சிருப்பாங்க, ஆனா ஹச்எஃப் வைப்பாங்க, ஹச்எஃப் வச்சுட்டு ஹச்எஃபே வரல அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனா ஹச்எஃப் வராது. எப்படி வரும்னா, நீங்க ஹச்எஃப்க்கு நெட்வொர்க் போர்டு போட்டு, செலாரன் போட்டு, மேக்னெட் டியூட்டர் போட்டு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் செலவு பண்ணியிருந்தா தான் ஹச்எஃப் வரும், இல்லைன்னா ஹச்எஃப் வராது. நீங்க ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர்ல ஹச்எஃப் ஓரளவுக்கு தான் வரும். அகுஜா speakers மட்டும் ஃபுல் ரேஞ்ச் நிறைய சர்ச்சஸ்ல அந்த 100 வாட் ஸ்பீக்கர் தான் இருக்கு. இந்த ஹச்எஃப் வரணும்னா நீங்க அந்த இடத்துல செலாரன் போட்டு நெட்வொர்க் போர்டு போட்டு நீங்க அந்த இடத்துல ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் அது கிடைக்கும். அந்த ஸ்பீக்கர் நீங்க போயிட்டீங்கன்னாவே விலை ஜாஸ்தி தான் போகும். இதெல்லாம் நீங்க speakers வாங்கி செய்யணும். இதுக்கு அடுத்தது மிட் ரேஞ்ச். இந்த மிட்ல பாத்தீங்கன்னா இது 3 மிட் இருக்கு. 3 மிட்டுக்கு 3 speakers தனியா இருக்கு. லோ மிட் ஸ்பீக்கர்னே தனியா விற்கிறாங்க, மிட் ரேஞ்ச் ஸ்பீக்கர்னு தனியா விற்கிறாங்க, ஹை மிட் ஸ்பீக்கர்னு சொல்லி தனியா விற்கிது. நீங்க நெட்ல போய் நீங்க பார்க்கலாம். இந்த 3 மிட் ரேஞ்சுக்கு இண்டிவிஜுவல் மிட் ரேஞ்ச் ஸ்பீக்கர் இருக்கு. ஸோ இந்த வெலாசிட்டிஸ் எல்லாம் நீங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னா மிட் ரேஞ்ச் ஸ்பீக்கர் போடணும் கம்பல்சரி. நீங்க இந்த 3க்கு மிட் ரேஞ்ச் ஸ்பீக்கர் போடுறீங்களோ இல்லையோ, பேஸுக்கு ஒன்று செலாரனுக்கு ஒன்று போட்டீங்கன்னா தான் நீங்க 2 வே ஸ்பீக்கரா நீங்க அதை அசஸ் பண்ண முடியும். ஸோ இந்த பேஸ் வந்து நீங்க யூஸ் பண்றப்போ நீங்க மிட் பேஸ் ஸ்பீக்கர் வாங்கிங்க, இல்லைன்னா சப் நீங்க வாங்கிக்கலாம். சப் உங்களுக்கு தேவையில்லை நம்ம சபைகளுக்கு.
லோ ஃப்ரீக்குவன்சி speakers ன்னு சொல்லியிருக்கு. அது நீங்க வாங்குனீங்கன்னா இந்த நாப் வந்து உங்களுக்கு உபயோகமா இருக்கும். இங்கிருந்து நீங்க கொஞ்சம் வச்சீங்கன்னா கூட உடனே உங்களுக்கு பேஸ் கிடைக்கும். நீங்க இல்லைன்னா உங்க சாதாரண ஸ்பீக்கர் போட்டிருந்தீங்கன்னா அதுல ஹச்எஃப் சவுண்டோ அல்லது நார்மல் மிட் ரேஞ்ச் சவுண்டோ ஹச்எப்போ ஒரு பிளைனா கேட்கும் தவிர மீதி எதுவுமே கேட்காது. இந்த மிட் ரேஞ்சில் at least single mid range volume knob இல்லாம கண்ட்ரோல் இல்லாத மிக்சர் தயவு செய்து இந்த மிக்சரே வாங்காதீங்க. அது என்ன பிராண்டா இருந்தாலும் சரி. ஏன் இந்த ஆலன் கீத்து மற்ற இந்த மாதிரி மிக்சர் நான் வாங்க சொல்றேன் அப்படின்னா, இந்த மிக்சர்ல தான் 3 மிட் ரேஞ்ச் கொடுக்குறாங்க. வேற எந்த மிக்சர்லயும் மிட் ரேஞ்ச் கொடுக்கறது கிடையாது. இந்த 3 மிட் ரேஞ்ச் இருக்கிறது கொடுக்கறது கிடையாது. இதுல தான் நீங்க electric guitar sound, voice sound, female ladies குழந்தைங்க சவுண்ட் எல்லாம் நீங்க இதுல எடுக்க முடியும். ஸோ that இந்த 3 மிட் ரேஞ்சு அல்லது சிங்கிள் மிட் ரேஞ்ச், ஒரே ஒரு மிட்டாக இருக்கணும். ஒரு மிட் இல்லாதது இல்லைன்னா 2 மிட் இல்லாதது தயவுசெய்து நீங்க அதை வாங்க வேண்டாம். அந்த மிக்சரை போஸ்ட்போன் பண்ணிருங்க. இந்த மிக்சர் கேட்டலாக்ல பாத்தீங்கன்னா PA system, audio system அப்படின்ட்டுலாம் போட்டிருக்காது. இந்த மிக்சர் கேட்டலாக்ல மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இது ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். நீங்க எந்த மிக்சர் வாங்கினாலும் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்னு போட்டிருக்கான்னு பாருங்க. இல்லாவிட்டால் அது PA system, audio system, sound system அப்படியெல்லாம் மிக்சர் பத்தி கேட்டலாக்ல போட்டிருந்ததுன்னா தயவு செய்து அதெல்லாமே தள்ளிருங்க. அதெல்லாம் ஒரு காலத்துல நாமெல்லாம் யூஸ் பண்ணணும். ஏன்னா வருங்காலத்துல மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டுங்கிறது நீங்க அதை யூஸ் பண்ணணும். இதனுடைய பேராமீட்டர்ஸ் தான் இதனுடைய டோட்டல் ஈக்குவலைசர் இந்த சைடு இருக்கு பாஸ்டர், இந்த சைடு இதனுடைய டோட்டல் பேராமீட்டர்ஸ் இந்த சைடு டாப்ல இருக்கு. இது ஈக்குவலைஸ் பேண்ட்ல இருக்கும். இது நாப்ல கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல வந்து நீங்க பாருங்க, இதுல வந்து நீங்க டோட்டல் பேரா எவ்வளவு பேஸ் வைக்கலாம், எவ்வளவு மிட் வைக்கலாங்கிறத டோட்டலா நீங்க பேராமீட்டர்ஸ் வச்சுக்கலாம். இதுல சப் அவுட் இருக்கு. நீங்க மிக்சர்ல நீங்க பார்த்து வாங்க வேண்டியது இந்த XLR, phantom power. Pastor தெரியுதுங்களா? ஓகே. இந்த ப்ளூ கலர்ல இருக்கிறது பூரா phantom power சுவிட்ச், இண்டிவிஜுவல் பேந்தம் பவர் சுவிட்ச். இது condenser mic recording purpose use பண்ற இந்த சுவிட்ச். இது வந்து மைக் வந்து 48,000 ரூபாய் 50,000 ரூபாய் இருக்கும். கண்டென்சர் மைக், ரோடு மற்ற மைக்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த மைக் போடுறப்ப மட்டும் இது சுவிட்ச் ஆன் பண்ணீங்க, இல்லைன்னா மைக்ல பவர் சப்ளை வரும், மைக் ரிப்பேர் ஆயிடும். ஸோ அந்த மைக்கு கனெக்ட் பண்றப்ப இந்த சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா போடக்கூடாது. மற்றபடி இதுல நீங்க கேட்ராஜ் மைக் பூராமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுல ஆக்ஸ் இன்புட் எல்லாம் இருக்கு. ஆக்ஸ் இன்புட்ல வந்து keyboard, rhythm pad, musical keyboards, சில எலக்ட்ரிக் கிட்டார் ப்ராசஸர் எல்லாமே பாத்தீங்கன்னா மைக்ல லைன் கொடுக்காதீங்க, ஆக்ஸ் இன்புட்ல கொடுக்கணும். இந்த இடத்துல இருக்கிற பார்த்தீங்கன்னா இன்சர்ட் வந்து நீங்க எதுக்குமே யூஸ் பண்ணாதீங்க. இது பத்தி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். இன்சர்ட்னா வெளியே இருக்கிற ஒரு ப்ராஜெக்ட், ஒரு மெட்டீரியல் இருந்து இன்புட் அதுல கொடுத்து அந்த மெட்டீரியல் இருக்கிற அவுட்புட் எடுத்து நம்ம இதுல கொடுக்கணும். ஸோ அதுல ஸ்டீரியோ பின் தான் டிஆர்எஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுல டிப் வந்து பாத்தீங்கன்னா இன்புட்டு, ஆர் வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்டோடைய அவுட்புட்டு, கிரவுண்ட் எர்த் வந்து எர்த் எஸ் வந்து ஸ்லீவுக்கு வந்துடும். ஸோ அதான் அந்த இன்செர்ட் கொடுத்துருப்பாங்க. இன்செர்ட் பற்றி நாங்கள் இன்னொரு நாள் ஃபுல்லாக ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குறோம். இப்போதைக்கு aux, mike, phantom power 48 volt சுவிட்சு, இதில் கெயின் வர கெயினோட முடிக்கிறேன். கெயினில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கெயின் வைக்க வேண்டாம். எல்லாமே வச்சுட்டோம், வேல்யூம் சவுண்டு ஏறல, அந்த சிஸ்டர் ரொம்ப கம்மியாக பாட்டு போடுறாங்க அப்படின்னா அப்போ மட்டும் கொஞ்சோண்டு கெயின் வைங்க. இந்த கெயின் வந்து மாத்திரம் முடிஞ்ச வரைக்கும் தொட வேண்டாம். ஒரு 25% மேலே மேக்சிமம் வைக்க வேண்டாம். இது வச்சிங்கனாவே கத்த ஆரம்பிச்சிரும். நீங்க எந்த காலத்திலும் 50% மேல கெயின் வந்து நீங்க வைக்கவே கூடாது. நிறைய சர்ச்சஸ்ல இந்த லெவல் எல்லாம் வச்சிருக்காங்க, அது எதுக்குன்னே தெரியல, என்ன ஆடியோ சிஸ்டம் அப்படின்னே தெரியல. நீங்க அப்படி யூஸ் பண்ணக்கூடாது, கெயினே வைக்க வேண்டாம். அப்படி வச்சீங்கன்னா ஒரு 25% இவ்வளவுதான் வைக்கணும். இதுக்கு மேல வச்சீங்கன்னா உங்களுக்கு மிக்சர்ல எல்லாம் கத்த ஆரம்பிச்சிடும், நாய்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஓகே பாஸ்டர், வேற ஏதாவது டவுட் இருக்கா பாஸ்டர்? அடுத்து இந்த இடத்துல ஒரு சுவிட்ச் இருக்கு, பேட் சுவிட்ச்னு ஒரு சுவிட்ச் இருக்கு. இந்த சுவிட்ச் என்ன சுவிட்ச் அப்படின்னா, ரொம்ப அளவுக்கு அதிகமான சிக்னல் ரிதம் பேட்ல இருந்து வருது அப்படின்னா இந்த பேட் சுவிட்ச் அமுத்திட்டா சிக்னல் வந்து கண்ட்ரோல் பண்ணி உள்ள வரும். அதுக்கப்புறம் நீங்க ஈக்குவலைஸ் பிடிச்சி ஒவ்வொன்றுக்கும் பேஸ் ட்ரிபிள் மிட் எல்லாம் நீங்க வச்சுக்கலாம். ஒரு அளவு கடந்த ஒரு சவுண்ட் ஒரு மைக்ல இருந்தோ அல்லது மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ல இருந்தோ வருதுன்னா இந்த பேட் சுவிட்ச் இருக்கு. இது வந்து 80 ஹர்ட்ஸுக்கு கீழே நீங்க வச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு சுவிட்ச் அமுத்திட்டீங்கன்னா சவுண்டே கட் ஆயிடும். இப்ப நிறைய பேர் இயற்கையாவே கத்துவாங்க, தாறுமாறா பாட்டு பாடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சுவிட்சை நீங்க அமுத்திட்டீங்கன்னா நீங்க சவுண்டை அக்சஸ் பண்ணி உள்ள நீங்க ஈக்குவலைஸ் பிடிச்சி நீங்க கரெக்டா அவுட்புட் கொடுக்கலாம். ஓகே, இந்த சைடு செஷன்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. சப் அவுட் இருக்கு, மோன் அவுட் இருக்கு, ஹெட்ஃபோன் அவுட் இருக்கு. அது அதுக்கு உண்டான கேபிள்ஸ் யூஸ் பண்ணுங்க, அது அதுக்கு உண்டான பின்ஸ் யூஸ் பண்ணுங்க. டிஎஸ் பின்ஸ் இருக்கு, டிஆர்எஸ் இருக்கு, எக்ஸ்எல்ஆர் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் மிக்சர் சேஃபாக வச்சுங்க, டஸ்ட்டு தண்ணி படாம வச்சுங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்லாக்ல போட்டிருப்பாங்க. இது பற்றின டீட்டெயில் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எது வேணும்னா நீங்கள் எதிர்காலத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். Okay, thank you. இதற்காக ஒத்துழைத்த அனைவருக்கும் நன்றி. நாங்கள் இத்துடன் எங்களுடைய ப்ரோக்ராம்ஸ் இதில் முடிக்கிறோம். மிக்சர் பற்றி நிறையா இருக்குது. இது வந்து இந்த மிக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் விஷயங்களை நாங்கள் சொல்லியிருக்கோம். அதாவது ஒன்றுமே தெரியாத மக்களுக்காக. இன்னும் இது நான் சொன்னது வந்து ஒரு 20 to 50% தான் சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னும் 50% இருக்குது ஸ்டுடியோவில் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா. ஸோ that நீங்கள் ஸ்டுடியோ ரெக்கார்டிங்ஸ்னால் அது டிபார்ட்மெண்ட்டே வேறு, அது டிஜிட்டல் மிக்சர் மற்ற ஏரியாஸ் எல்லாம் போகிறது. ஸோ நீங்கள் டிஜிட்டல் மிக்சர் மற்றதெல்லாம் வேணும்னா நீங்கள் பர்டிகுலராக அந்த மிக்சர் பற்றி நீங்கள் ஸ்டடி பண்ணணும், அது குறித்து நீங்கள் படிக்கணும். படித்தப்புறம் நீங்கள் டிஜிட்டல் மிக்சர் நீங்கள் வாங்கிக்கலாம். எங்களுக்கு அனலாக் மிக்சரும் இந்த பவர், இந்த ஏபி பவர் சப்ளை உள்ள டொராய்டல் டிரான்ஸ்ஃபார்மர் amplifier பற்றி நீங்கள் சொல்லியிருக்கோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. அடுத்த வீடியோ வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. இது 16ஆம் பகுதி. அடுத்த பகுதியை நாம் சந்திக்கலாம். Thank you pastor, thank you. வேலை இந்த கிறிஸ்துமஸ் மாதங்களில் இந்த விதமான ஊழியங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய நினைத்தால் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யலாம். அது பணமாகவோ அல்லது பொருளாகவோ நீங்கள் உதவி செய்யலாம். இதன் மூலமாக அநேக நார்த் இந்தியா ஊழியங்களுக்கு நாங்கள் இதுவரைக்கும் 17 சபைகளுக்கு மேலாக PA system மற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ் நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருக்குறோம். சோலார் பேனல்ஸ் மற்ற காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் நீங்கள் ஒருவேளை இந்த ஊழியத்தை தாங்க நினைத்தால் இதில் நிறைய பேர் இருக்கிறீங்க, குரூப்பில், மீடியாஸில் நிறைய பேர் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் மற்றது கூட பண்ணாமல் போயிடுறீங்க. அதனால் அதிகமாக பாதிக்கப்படுகிறோம். நாங்கள் எடுக்கிற இந்த மாதிரி அநேகமான ரிஸ்க்குக்கு எங்களுக்கு அதுக்குண்டான ரெஸ்பான்ஸோ பதிலோ உபயோகமோ பிரயோஜனமோ ஊழியங்களோ கிடையாது. ஆகையினால